வணக்கம் மக்களே, welcome to Radha's home. நம்ம வந்து எங்கேயாவது திடீர்னு வெளியே கிளம்பும் போது சரி பூ வச்சு போனால் நல்லாயிருக்கும் பார்ப்போம். ஆனால் அப்போதைக்கு நம்மளுக்கு பூ கிடைக்காது. அந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் வந்து நம்ம பூ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அந்த ஒரு முளை பூ செய்கிறதுக்கு வந்து நாலே நாலு டிஷ்யூ பேப்பர் தான் யூஸ் பண்ணேன். முதல் வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு இதை வந்து ரெண்டாக மடிச்சுப்போம். இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கிட்டு இதை வந்து தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை வந்து அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, திருப்பி இதை வந்து இந்த ரெண்டு பேப்பர் இருப்பாங்க, இதை வந்து அப்படியே மடிக்க போகிறோம். மடிச்சிங்கன்னா நாலு ஃபோல்ட் ஆகிடும், அதாவது நாலு மடிப்பாயிடும். இப்போ இதையும் வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம் இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டு. அடுத்தது இதை வந்து திருப்பி இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கிட்டு இதை கட் பண்ண போகிறோம் சென்டர் பாயிண்ட்டை. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை வந்து திருப்பி இன்னொரு மடி மடித்து இதையும் வந்து கட் பண்ண போகிறோம் சென்டராக. இது வந்து பார்க்கறதுக்கு தான் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி இது செய்கிறது. இப்போ இது வந்து எல்லா பேப்பரும் லெவலாக மடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி லெவலாக வச்சுக்கலாம். எல்லாம் கரெக்டாக ஒரே சைஸாக இருக்கா பார்த்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து இதை வந்து ஜிக்ஸாக் மாதிரி நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக ரெண்டு சைடும் வந்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு அந்த பிசுரெலாம் எடுத்து போட்டுருங்க. எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக ஷேப்பாக டிசைன் வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த பிசுரெலாம் இப்படி எடுத்து போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இந்த சைடும் கட் பண்ணிக்கலாம். இந்த பிசுரெலாம் எடுத்துகிட்டு இதை வந்து திருப்பியும் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஏற்கனவே ஒரு மூணு டிஷ்யூ பேப்பர் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நாலாவது டிஷ்யூ பேப்பர். இதை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக பாருங்கள், இந்த மாதிரி திணி தனித்தனியாக பிரித்து போட்டுக்கலாம். இதை வந்து அப்போ தான் நம்மளுக்கு செய்யும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து போட்டாச்சு. இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ஒரே ஒரு பேப்பர் இந்த மாதிரி எடுத்து அதை வந்து இந்த மாதிரி சென்ட்ரல் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா சுருட்டினீங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்துடும். ரெண்டு சைடும் ஃப்ளவர் இருக்க மாதிரி, நடுவில் வந்து காம்பு இருக்க மாதிரி அழகாக வந்துடும். அதை பாருங்கள், இந்த மாதிரி வச்சு சென்டரில் வச்சு இந்த மாதிரி சுருட்டினா போதும். இப்போ இதே மாதிரி எல்லா பேப்பரும் வந்து நம்ம பண்ணியாச்சு.
இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் அடுத்தது வந்து என்ன பண்ண போகிறோன்னா கலர் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி க்ரீன் கலர் சென்டரில் வந்து க்ரீன் கலர் கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து க்ரீன் கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன் தண்ணியில் கலந்து. இந்த மாதிரி ஒரு பூ எடுத்துக்கிட்டு அந்த சென்டரில் மட்டும் இந்த க்ரீன் கலர் இந்த விரலை தொட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா போதும், அழகாக ஒட்டிடும். அந்த க்ரீன் கலர் விரலை தொட்டு இந்த மாதிரி சுட்டி விட்டால் போதிங்கன்னா க்ரீன் கலர் வந்து அழகாக இருக்கும் அந்த சென்டரில். இதே மாதிரி எல்லா பூவும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, டக்குன்னு வந்து காஞ்சிடும் இது. இதே டிஷ்யூ பேப்பர் வச்சு மல்லிகைப்பூ கூட செய்கிறாங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இதை என்ன பண்ண போகிறோன்னா நம்ம வந்து பூ கட்டுற மாதிரி இதை வந்து கட்ட போகிறோம். நார்மலாக நம்ம பூ எப்படி கட்டுமோ அதே மாதிரி தான் இதை கட்ட போகிறோம். நம்ம வெளியே எங்கன்னா கிளம்பும் போது நம்ம என்ன தான் மேக்கப் பண்ணி நம்ம சூப்பராக ரெடி ஆனாலும் ஒரு பூ வச்சா தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபினிஷிங் லுக் கிடைக்கும். ஆனால் அப்போதைக்கு திடீர்னு நம்மளுக்கு பூ கிடைக்காது. அந்த மாதிரி சமயத்துக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி பூ கட்டுற மாதிரி கட்டும் போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். ஏன்னா பேப்பர்ன்றனால கொஞ்சம் பொறுமையாக கட்டணும். அவ்வளோதாங்க, நம்மளோட டிஷ்யூ பேப்பர் பூ வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you, நன்றி.